ஆனால் ஒரு ஒரு ஆண்டும் கூட புதிதாக ஒரு vinayagar வைப்பதே எனக்கு பெரிய பாடாக இருக்கிறது. போன ஆண்டு எவ்வளவு வச்சீங்களோ அவ்வளவு மட்டும் வைங்க. அதற்கு மேல் ஒரு விநாயகரை நீங்கள் வைக்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பர்மிஷன் வாங்கணும். என்ஓசி வாங்கிட்டு வாங்க, லேண்ட் ஓனரை போய் பாருங்க, ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டை போய் பாருங்க, ரெவென்யூ தாசில்தாரை பாருங்க, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசரை பாருங்க. புதிதாக ஒரு விநாயகரை நீங்கள் இணைக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அரசு. அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அரசனுடைய வேலை என்பது மக்கள் எந்த தர்மத்தை எந்த மதத்தை சார்ந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய பண்டிகைகளுக்கு ஒத்துழைத்து நன்றாக அந்த பண்டிகைகள் நடக்க வேண்டும் என்பதற்காக அரசு உறுதுணையாக இருப்பது மட்டும்தான் அவர்களுடைய வேலை. அதனால் துடியலூர்ல இருநூத்தி முப்பதிலிருந்து இருநூத்தி அறுபத்தி எட்டாக வைத்திருக்கக்கூடிய vinayagar உயர்ந்திருந்தாலும் கூட tamilnadu முழுவதுமே அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து அவர்கள் போட்டிருக்கக்கூடிய கடுமையான கட்டுப்பாடுகள்ல ஒரு தளர்வு வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பிரச்சனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல. vinayagar செய்யற இடத்துல பிரச்சனை, vinayagar விற்கிற இடத்துல பிரச்சனை, விநாயகரை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அங்க பிரச்சனை, ஊர்வலமாக கொண்டு சென்றால் பிரச்சனை. பல ஊர்ல காவல்துறை நண்பர்களை விநாயகருடைய தும்பிக்கையெல்லாம் உடைத்து கரூர் மாநகரத்துல சில இடத்துல நடந்தது, பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினார். அன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு எல்லாம் பார்க்கும் பொழுது இது மக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அரசை பொறுத்தவரை நடுநிலைமையாக இருக்கக்கூடிய அரசு இதை தடுப்பதற்கான மொத்த முயற்சியிலும் கூட இறங்கியிருக்கின்றார்கள். அதை நாம் கண்டிக்க வேண்டும். காரணம், இது போன்ற விழாக்கள் மட்டும்தான் நம்மிடையே பிணைப்பை ஏற்படுது. நீங்களே யோசிச்சு பாருங்க, முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள்ல எத்தனை இந்து விழாவில இது போன்ற குதூகலமாக கோலாகலமாக இளைஞர்களிலிருந்து பெரியவர்கள் வரை ஒரு குடும்பமாக எந்த வேலை செய்தாலும் கூட vinayagar பந்தலுக்கு வந்த பிறகு அனைவரும் சமம் என்கின்ற நோக்கில எத்தனை விழாக்கள் நம்மை ஒன்றிணைக்கிறது என்று யோசித்து பாருங்கள். அதனால் இந்து முன்னணிக்கு நாம் அனைவரும் இந்த நேரத்திலே பாராட்டியே தீர வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் ஐயா அவர்கள் ஒரு சூளுரை எடுத்தாங்க. பட்டி தொட்டி எல்லாம் vinayagar சிலை வைக்கணும். ஐயாவுடைய முக்கியமான சூழ்நிலை, ஒரு ஒரு பஞ்சாயத்திலும் ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்தப்பட வேண்டும். அந்த பஞ்சாயத்துல குறைந்தபட்சம் ஒன்று அந்த பஞ்சாயத்தினுடைய ஏரி குளங்கள்ல விசர்ஜன் நடக்கணும். இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து நிச்சயமாக நாம் ஒரு கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றோம். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்து சென்றிருக்கின்றோம். எல்லா இடத்துக்கும் போயிருக்கு. நாமும் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய கடமை. வீரத்துறவி ஐயா மேலிருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் நமக்கு இட்டு சென்ற பணியை நாம் செவ்வனே செய்கின்றோமா?
இன்னும் அடித்தளத்துக்கு எடுத்து சென்றிருக்கின்றோமா? குறிப்பாக இன்னைக்கு நாம போய் vinayagar எல்லாத்தையும் விசர்ஜன் பண்றோம். எந்த இடத்துல ஐயா பண்றோம்? எங்கே சொல்லி நாம ஊரினுடைய ஏரி குளத்துல எத்தனை ஏரி குளத்துல தண்ணி இருக்குதுங்க? எத்தனை ஏரி குளத்துல ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி ஒரு விநாயகரை விசர்ஜன் செய்தோமோ எத்தனை இடத்துல செய்ய முடியும்? நாம் யோசித்து பார்க்கணும். அதனால் இங்க இருக்கக்கூடிய அன்புக்குரிய இளைஞர்கள் எதை நினைத்தாலும் உங்களால் செய்ய முடியும். என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த ஆண்டு எவ்வளவு நாம் கம்பீரத்தோடு குதூகலத்தோடு விநாயகரை எடுத்து சென்று விசர்ஜன் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோமோ, அடுத்த ஆண்டுக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு ஒரு இளைஞனும் கூட ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் உங்களுடைய ஏரியை சுத்தம் செய்வதற்கு நீங்க நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கிறேன். நம்முடைய ஏரியை நம்ம சுத்தப்படுத்தணும். மழை காலத்தில் அப்பொழுது மட்டும்தான் மழை வரும் பொழுது தண்ணி தேங்கி நிற்கும். அடுத்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வரும் பொழுது நாம் விநாயகரை சென்று அங்கே விசர்ஜன் செய்ய முடியும். நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும், இதற்கு கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தணும். அதற்கும் இந்து முன்னணி தலைமையேற்று ஐயா காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இந்த அற்புதமான இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் நீங்கள் இதையும் முன்னெடுத்து அடுத்த ஆண்டுக்குள்ள தமிழகத்தினுடைய ஏரி குளங்கள் எல்லாம் சுத்தம் செய்வதை கூட ஒரு இயக்கமாக நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். நாங்கள் எல்லாம் உங்களோடு கைகோர்த்து இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய பிரச்சனை இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஏரி குளம் இருக்க வேண்டும், அதெல்லாம் கான்கிரீட் தளமாக கட்டுமான இடங்களாக அது மாறக்கூடாது. அங்கே விநாயகருக்கு தண்ணி இருக்கணும். விநாயகரை மிக கம்பீரமாக சென்னை எல்லாம் பாருங்க ஐயா, அன்னைக்கு ஒரு நாள் தண்ணி ஊத்துவாங்க, ஒரு நாள் விநாயகரை விசர்ஜன் செஞ்சிருவோம். அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா ஜேசிபியை வித்து அந்த விநாயகரை அள்ளி கொண்டிருப்பார்கள். அந்த களிமண்ணை அள்ளிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அதை எடுக்கணும் வெளியே. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது எங்கேயோ நமக்கே எங்கேயோ ஒரு கண்ணுல ஒரு துளி கண்ணீர் வெளியே வரும். நம்முடைய விநாயகருக்கு அது களிமண்ணாக இருந்தாலும் உயிர் கொடுத்து மறுபடியும் கரைத்திருக்கக்கூடிய விநாயகருக்கு இந்த பிரச்சனை வருகின்றது என்று. அதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இளைஞர் படை நீங்கள் மனசு வச்சு களத்துல இறங்குனீங்கன்னா நிச்சயமாக சமுதாயத்திலே மாற்றம் வரும். அரசு இதை செய்யும் என்று எதிர்பார்க்காதீர்கள், நாம் இதை செய்து காட்டுவோம்.